அனைவருக்கும் வணக்கம். குரு பயிற்சி பலன் தனுசு ராசிக்காரர்களின் வாழ்க்கையில் எப்படிப்பட்ட ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தும் அப்படிங்கிறத பற்றி தான் தெரிஞ்சுக்க போகிறோம். நீங்கள் தனுசு ராசிக்காரராக இருந்தால் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு முருகப்பெருமான் பிடிக்கும் அப்படின்னா ஓம் சரவணபவம் எனும் மந்திரத்தை மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த குரு பயிற்சியில் உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றம் ஏற்படக்கூடியதாக சொல்லப்பட்டிருக்கு. குருவின் பிரசித்தி பெற்ற கோவிலான ஆலங்குடி குருத்தலம் மற்றும் மற்ற சிவாலயங்களில் உள்ள குரு சன்னதியில் வாக்கியத்தின்படி மே பதினொன்றாம் தேதி விசேஷ பூஜைகள் நடைபெற்றது. குரு பகவான் ஒரு ராசியில ஒரு வருடம் இருக்கக்கூடியவர். ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்திற்கு வர கிட்டத்தட்ட பன்னிரெண்டு ஆண்டுகள் ஆகும். மே பதினான்காம் தேதி திரு திருக்கணிதத்தின்படி இரவு பத்து முப்பது மணிக்கு குரு பயிற்சி நடந்தது. இந்த குரு பயிற்சி பலன் தனுசு ராசிக்காரர்களுக்கு எப்படிப்பட்ட ஒரு மாற்றத்தை தரக்கூடியதாக இருக்கு அப்படிங்கிறத முழுமையாக தெரிஞ்சுக்கலாம். குரு பகவான் உங்களுக்கு சம சப்தமான ஏழாம் இடத்துக்கு வருகிறார். தைரியம் ஏற்படலாம். தனிப்பட்ட முறையில் உங்களுடைய செல்வாக்கு ஏற்படும். அர்த்தாஷ்டம சனி நான்கில் இருப்பதால தாய் வழி தந்தை வழி உறவினர்களுடைய ஆரோக்கியத்தில் நீங்கள் எச்சரிக்கையாக இருப்பது நல்லது. தினந்தோறும் உடற்பயிற்சி செய்வது நல்லது. துணை விஷயத்தில் நீங்கள் அந்நியர் தலையீடு, பிற தலையீடு, உறவினர் தலையீடு, நண்பர்களுடைய தலையீடு இல்லாமல் நீங்கள் பார்த்து கொள்வது நல்லது. கணவன் மனைவிக்குள் பிரச்சனைகள் ஏற்படாமல் வெள்ளை கொடி காட்டுவது நல்லது அப்படின்னு சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு லாபம் அனுகூலம் ஏற்படக்கூடியதாகவும் இருக்கு. குரு பார்வை இருப்பதால் உங்களுக்கு அற்புதமான ஒரு மாற்றம் ஏற்படும். பிள்ளைகளுடைய விஷயத்துல ஏற்றம் ஏற்படலாம். நீங்கள் இருக்கக்கூடிய வீட்டில் ஒன்றின் பின் ஒன்றாக நல்லது ஏற்படலாம். தெய்வ காரியங்களுக்காக பயணங்கள் நீங்க மேற்கொள்வீங்க. லாபத்தின் அமைப்பு எதிர்பார்க்காத வகையில ஏற்படும். எடுத்த காரியத்துல உங்களுக்கு ஜெயம் ஏற்படக்கூடியதாகவும் உங்களுடைய செல்வாக்கு கூடும். வியாபாரம் தொழில் உத்தியோகத்துல நல்ல ஒரு முன்னேற்றம் உண்டாகக்கூடியதாக இருக்கு. நல்ல நட்பு உருவாகும். எல்லா நட்புகளுமே இதுவரை பயன்படுத்தி கொண்டிருப்பார்கள். அது மட்டும் இல்லாமல் இந்த நிலை மாறும். உங்களுடைய மேல் அக்கறையாக இருக்கக்கூடிய நண்பர்கள் இனி இருப்பாங்க. எது சொன்னாலுமே உங்களுக்கு உறுதுணையாக இருப்பாங்க. நல்ல வேலையாட்கள், முதலாளிகள், மேலதிகாரிகள் உங்களுக்கு கிடைப்பாங்க. நீண்ட நாட்களுக்கு பிறகு உங்களுக்கு நல்ல ஒரு நிலையானதாக இருக்கும். மன நிம்மதி ஏற்படலாம். அக்கறை கொள்ளக்கூடிய துணை உங்களுக்கு கிடைப்பாங்க அப்படின்னு சொல்லப்படுது. துணை குறித்து உங்களுக்கு மிகப்பெரிய புரிந்து கொள்ளக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் அமைஞ்சிருக்கு. குரு எல்லா விதமான ஏற்றத்தையும் அது மட்டும் இல்லாமல் அஷ்டலட்சுமி கலாச்சத்தையும் உங்களுக்கு கொடுக்கக்கூடியவராக இருக்கார். பதினோராம் இடத்தை குரு பார்ப்பதால் பொருள் சேர்க்கை ஏற்படக்கூடியதாக சொல்லப்பட்டிருக்கு. ராகு மூன்றாம் இடத்துல இருப்பதால பெரியவர்களுடைய ஆரோக்கியத்தை பார்த்து கொள்வது நல்லது. ஞாயிற்றுக்கிழமை அன்று பசுமாட்டுக்கு உணவளிப்பது நல்லது. கோதுமை தவிடு வெல்லம், கோதுமை மாவு வெல்லம், கோதுமை சப்பாத்தி வெல்லம் கொடுப்பது உங்களுக்கு நல்ல ஒரு பலன்களை தரும். இதை தானமாக கொடுக்க கொடுக்க உங்களுடைய குடும்பத்தில் நல்ல ஒரு யோகம், அனுகூலங்கள், பெரிய நம்பிக்கை உண்டாகலாம். குடும்பத்தில் சந்தோஷம் அதிகமாகி பார்க்கக்கூடிய ராசி நீங்கள் அப்படின்னு சொல்லப்படுது. அதே நேரம் கணவன் மனைவிக்குள் சண்டை இல்லாமல் பார்த்து கொள்வது உங்களுக்கு நன்மை பயக்கக்கூடியதாக தான் இந்த குரு பயிற்சி பலன் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு அப்படின்னே சொல்லலாம். பொதுவாக தனுசு ராசிக்காரர்களுக்கு உங்களுடைய ராசியில் ஏழாம் வீட்டில், அதாவது மிதுன ராசியில் குரு பயிற்சி நிகழ்வதால் அற்புதமான ஒரு மாற்றம் உங்களுக்கு ஏற்படக்கூடியதாக சொல்லப்பட்டிருக்கு. அலுவலக நிர்வாகத்துடன் உங்களுடைய நல்ல ஒரு உயர்வை வளர்த்து கொள்வது உங்களுக்கு அவசியமாகிறது. ஏனெனில் இது உங்களுடைய வளர்ச்சி மற்றும் நிர்வாகத்தின் பதவி உயர்வு மிகவும் முக்கியமானதாகும். புதிய வாய்ப்புகள் உட்பட அனைத்து விஷயங்களுமே அலுவலக நிர்வாகத்தின் ஆதரவு தாக்கங்களை ஏற்படுத்தலாம். அவர்களுடன் நம்பகத்தன்மையை ஏற்படுத்தி கொள்ளுங்கள். பொறுமை அவர்களின் எதிர்பார்ப்பு மற்றும் தேவைகள் பற்றி புரிதலை ஏற்படுத்தும். இது உங்களுடைய தனிப்பட்ட நோக்கங்களை நிறுவனத்தின் இலக்குகளுடன் சீரமைக்க உதவும். உங்களுடைய முன்னேற்றத்திற்கு நல்ல ஒரு தொடர்பு திறன் முக்கிய காரணியாக இருக்கு. இந்த காலகட்டம் காதலர்களுக்கு மகிழ்ச்சி தருவதாக இருக்கு, நேராக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய காதல் துணை உடனான உறவுல மகிழ்ச்சி காணலாம். உறவின் பிணைப்பு உறுதி ஆக்கிக்கொள்ள முடியும். பொதுவாக ஆர்வங்களை நீக்கி காணலாம். சில அனுபவங்களை பகிர்ந்து கொள்வது, உங்களுடைய கனவுகளை ஒன்றாக விவாதிப்பது நிச்சயமான பிணைப்பை மேம்படுத்தும். ஏனெனில் இது ஒரு நல்ல நிறைவான கூட்டமைப்புக்கு வழிவகுக்கக்கூடியதாக இருக்குது அப்படின்னு சொல்லப்படுது. குழந்தைகள் மற்றும் வயதான உறவினர்களுடன் மகிழ்ச்சியாக தொடர்பு இருக்கக்கூடியதாக சொல்லப்பட்டிருக்கு. பகிரப்பட்ட பொழுதுகள் மற்றும் ஆழமான விவாதங்கள் மூலம் பொக்கிஷமான நினைவுகளை உருவாக்கி கொள்வீங்க. எனவே இந்த காலகட்டத்தில் உங்களுடைய குடும்ப உறவுகள் இன்னும் இறுக்கமாக வளரக்கூடியதாக இருக்கு. அவருக்கு மிகவும் மகிழ்ச்சியாக இருக்கக்கூடியதாகும். உங்களுடைய அன்புக்குரியவர்களுடான உறவுல மகிழ்ச்சி மற்றும் திருப்தி நிறைந்திருக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் இருவருமே ஒருவருக்கொருவர் மிகவும் நெருக்கமாக இருக்க உதவும் பொழுது ஆர்வங்களை நீங்கள் நீக்கி காணலாம். அனுபவங்கள் உங்களின் கனவுகளின் விவகாரங்களுக்கு பிணைப்பை வலுப்படுத்தக்கூடியதாக அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. உத்தியோகத்தை பொறுத்தவரை இந்த காலகட்டத்தில் நீங்கள் பல சவால்களை சந்திக்க நேரிடலாம். பணியிடத்தின் பல்வேறு அம்சங்களை உள்ளடக்கியதாக கூட இருக்கலாம். இந்த காலகட்டத்தை கடக்கும்போது நீங்கள் அதிக பொறுமையை வளர்த்து கொள்வது நல்லது அப்படின்னு சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் அலுவலக நிர்வாகத்துடன் சரியான ஒரு உறவை ஏற்படுத்துவது மிகவும் முக்கியம் வாய்ந்ததாக இருக்குது. தனிப்பட்ட முறையில் இது ஒரு உறவு வளர்ச்சி மற்றும் முன்னேற்றத்திற்கு மிகவும் முக்கியமானதாக சொல்லப்பட்டிருக்கு. மேலதிகாரிகளுடைய ஆதரவு உங்களுக்கு மிகவும் பல வழிகளை அணுகக்கூடியதாக சொல்லப்பட்டிருக்கு. அவர்களுடன் நம்பிக்கையை ஏற்படுத்துவதற்கு உங்களுடைய நேரத்தை முதலீடு செய்வது மிகவும் பொறுமையாக இருக்கக்கூடியதாகவும், அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய எதிர்ப்புகளையும் ஆர்வங்களையும் நீக்கி நன்கு நீங்கள் புரிந்து கொள்ளலாம். இந்த புரிதல் உங்களுடைய இலக்குகளில் நிர்வாகத்தின் இலக்குகளுடன் சீரமைக்கக்கூடியதாக சொல்லப்பட்டிருக்கு. இந்த காலகட்டத்தில் குடும்ப உறுப்பினர்களுடன் இனிமையாக சுவாரஸ்யமாக பழகக்கூடியதாகவும், அது மட்டும் இல்லாமல் அன்பையும் மரியாதையும் நீங்கள் வெளிப்படுத்துவீங்க. இந்த குரு பயிற்சி பலன் நல்ல ஒரு மாற்றத்தை உங்களுக்கு தரக்கூடியதாக இருக்குது அப்படின்னு சொல்லப்படுது. பொதுவாக தனுசு ராசியில் பிறந்தவர்களுக்கு இந்த காலகட்டம் அற்புதமான ஒரு மாற்றத்தை தரக்கூடிய ஒரு காலகட்டமாக அமைஞ்சிருக்கு.
பொதுவாக உங்களுக்கு சிறப்பான ஒரு பலன்களை தரக்கூடியதாகவும் அமைஞ்சிருக்கு. இந்த காலகட்டத்தில் உங்களுடைய மனதில் நிம்மதி உண்டாகலாம். உதவி என்று வருபவர்களுக்கு தயங்காமல் உதவிகளை நீங்கள் செய்வீங்க. ஆடை ஆபரணம் வாங்குவதில் சுப செலவு உண்டாகலாம். தொழில் வியாபார தொடர்பான செலவுகள் அதிகரிக்கும். உத்தியோகத்தில் இருப்பவர்கள் நிதானத்தை கடைபிடிப்பது நல்லது. இல்லையெனில் பலரையும் விரோதி கொள்ள வேண்டியிருக்கும். குடும்பத்தில் இருப்பவர்கள் உங்களுடைய யோசனைகளை கேட்டு நடந்து கொள்வது உங்களுடைய மனதிற்கு திருப்தியே தரும் வகையில் அமைஞ்சிருக்கு. கணவன் மனைவிக்கு இடையே இருக்கக்கூடிய அன்பு நீடிக்கும். தந்தை வழியில இருந்து வந்த கருத்து மோதல்கள் அகலலாம். அது மட்டும் இல்லாமல் கலைத்துறையில் இருந்த போட்டிகள் அகலும். அரசியல் துறையில் நீங்கள் செய்யும் காரியங்களில் இருந்த தடைகள் நீங்கும் அப்படின்னு சொல்லப்படுது. மாணவர்களுக்கு வீண் அலைச்சல்களை குறைத்து கொண்டு கல்வியில் கவனம் செலுத்துவது நன்மை தரக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. உங்களுடைய தொழிலில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கும் தீர்வு கிடைக்கக்கூடியதாக இருக்குது. மூலம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உங்களுடைய பண தேவைகள் பூர்த்தியாகும். அண்டை அயலாரின் ஆதரவு உங்களுக்கு கிடைக்கலாம். குறுகிய பயணங்கள் அதிகரிக்கும். கலைத்துறையில் சாதகமான ஒரு முன்னேற்றம் ஏற்படுவது உறுதி. நல்ல அறிமுகம் கிடைக்க பெற்று முன்னேற்றம் உண்டு அப்படின்னு சொல்லலாம். பூராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு வாக்கு வன்மை கூடும். உங்களுடைய பேச்சிற்கு மதிப்பு கிடைக்கும். குடும்பத்தில் உள்ளவர்கள் உங்களுடைய பேச்சை கேட்டு நடப்பாங்க. எந்த ஒரு காரியத்தையும் செய்யும் முன்பு ஒரு முறைக்கு இரண்டு முறை யோசித்து செயல்பட வேண்டும். தைரியத்தை இழக்காமல் இருப்பது நல்லது அப்படின்னு சொல்லப்படுது. உத்திராடம் ஒன்றாம் பாதத்தில் பிறந்தவர்களுக்கு குடும்பத்தில் இருந்து வந்த மந்த நிலை மாறி உற்சாகம் துளிர்விடும். உங்களது வார்த்தைக்கு முக்கியத்துவம் கிடைக்கக்கூடியதாக இருக்கு. வரவுக்கு மேல் செலவு இருந்து உங்களுடைய நிலைமையை மெல்ல மெல்ல மாற்றக்கூடியதாக இருக்கு. படிப்புல மிகுந்த கவனம் தேவை அப்படின்னு சொல்லப்படுது. பரிகாரமாக அம்மனை பூஜித்து வர எல்லா வள நன்மைகளும் உங்களுக்கு கிடைக்கக்கூடியதாகும். உங்களுடைய மனதில் மன நிம்மதி கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு அப்படின்னே சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் இந்த காலகட்டத்தில் இறை வழிபாட்டில் மேற்கொள்வதன் மூலம் அனைத்துமே உங்களுக்கு சிறப்பானதாக அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. ஏன்னா நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள ஒரு தகவலை தந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது போல் தகவலை தெரிஞ்சுக்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. நன்றி நண்பர்களே.